சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போவது காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, ஹமாஸ் தூதுக்குழுவை சந்திக்கிறார் ஹிஸ்புல்லா தலைவர், தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை குறிவைத்து தாக்கிய IDF, தேர்தலில் வெற்றி பெற்ற கீர் ஸ்டாமருக்கு இஸ்ரேல் அதிபர் வாழ்த்து, இஸ்ரேலுக்கான ஆதரவா ரிஷி சுனக்கின் தோல்விக்கு காரணம், ஈரானின் அடுத்த அதிபர் ஜலீலியா பெசஸ்கியனா, இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு விறுவிறுப்பு, ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறுதி உடன்பாட்டை எட்டுவதற்கான கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்தார். மொசாட் உளவு தலைவர் டேவிட் பர்னியா தலைமையிலான தூதுக்குழுவை இன்று பேச்சுவார்த்தை நடத்த கத்தாருக்கு அனுப்பப் போவதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதேவேளை காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து விவாதிக்க ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஹமாஸ் தூதுக்குழுவை சந்திக்க உள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லா காசாவில் உள்ள ஹமாஸ் குழுவின் துணை தலைவரான கலீல் அல் ஹையாவின் தலைமையிலான ஹமாஸ் தூதுக்குழுவை சந்திக்க உள்ளார். காசாவின் நிலைமை மற்றும் சமீபத்திய யுத்த செயலாக்கங்கள் குறித்து விவாதிக்க உள்ளதாக ஹிஸ்புல்லா இன்று ஒரு அறிக்கையில் கூறியுள்ளது. இதேவேளை முன்னணி இஸ்ரேலிய மனித உரிமைகள் குழு ஒன்று காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் காசாவில் 14,000 குழந்தைகளை கொன்றுள்ளதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 110 பலஸ்தீனிய குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எடுத்துக்காட்டப்பட்ட வீடியோவில் இது வலியுறுத்தப்பட்டுள்ளது. எந்த குழந்தையும் போரின் அதிர்ச்சியை அனுபவிக்க கூடாது என்று குழு தெரிவித்துள்ளது. கடந்த வியாழன் அன்று எகிப்தில் உள்ள எல் அரிஷ் விமான நிலையத்தில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வழங்கிய விமானங்களில் காசாவை சேர்ந்த குழந்தைகள் மருத்துவ சிகிச்சைக்காக எகிப்துக்கு சென்றடைந்துள்ளனர். அவர்கள் காசா மீது இஸ்ரேலின் குண்டுவீச்சால் ஏற்பட்ட காயங்களுக்கும் புற்றுநோய் உள்ளிட்ட பிற மருத்துவ நிலைமைகளுக்கும் சிகிச்சை பெறுவார்கள். ஜூன் மாதம் 3 அமெரிக்க தொண்டு நிறுவனங்களும் உலக சுகாதார நிறுவனமும் இணைந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட 21 பலஸ்தீனிய குழந்தைகளின் வெளியேற்றத்தை ஒருங்கிணைத்தன. காசாவில் உள்ள 25,000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு வெளிநாட்டில் சிகிச்சை தேவைப்படுகிறது. 980 புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அவர்களில் கால் பகுதியினர் ஆகும். இவர்களுக்கு அவசர மற்றும் உடனடி வெளியேற்றம் தேவை என்று காசாவின் மருத்துவமனைகளின் தலைவர் டாக்டர் முகமது யாகவுட் கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலின் போர் விமானங்கள் நேற்றைய தினம் இரவு தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவின் இலக்குகளை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களில் லெபனானின் ஜிப்பைன் மற்றும் கஃபர்ஹாமாம் பகுதிகளில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் உள்கட்டமைப்பு மீது பயங்கர தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. கூடுதலாக தெற்கு லெபனானில் உள்ள நகோரா பகுதியில் ஹிஸ்புல்லா அமைப்பின் அச்சுறுத்தலை நிறுத்தவே இஸ்ரேல் ராணுவ படை பீரங்கிகளால் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதேவேளை இன்று காலை மேற்கு கரையின் ஜெனினில் மீண்டும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்துள்ளது. நடந்த மோதலில் 5 ஹமாஸ் வீரர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீனிய சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் தொழிற்கட்சிக்கு மகத்தான தேர்தல் வெற்றியாக அமையவுள்ள இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர் பிரதம மந்திரியாக அரசாங்கத்திற்குள் நுழைய தயாராகும் போது அவருடனும் அவருடைய புதிய அரசாங்கத்துடனும் எங்கள் பணைய கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வரவும் பிராந்தியத்திற்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கவும் இஸ்ரேலுக்கும் ஐக்கிய நாடுகளுக்கும் இடையிலான நெருங்கிய நட்பை ஆழப்படுத்தவும் இணைந்து பணியாற்ற நான் எதிர்நோக்குகிறேன் என இஸ்ரேலின் ஜனாதிபதி ஹெர்சாக் தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இனப்படுகொலையா என்பதை சொல்ல ஸ்டார்மர் பலமுறை மறுத்துவிட்டார். மேலும் அவர் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனையை ஒவ்வொரு வழக்கின் அடிப்படையில் மட்டுமே மதிப்பாய்வு செய்வேன் என்று கூறியுள்ளார். ஹெர்சாக் தனது பதிவில் வெளியேறும் பிரதமர் ரிஷி சுனக் அவர்களின் தலைமைக்காகவும் குறிப்பாக இந்த கடினமான காலகட்டத்தில் இஸ்ரேலிய மக்களுடன் நின்றதற்காகவும் எனது பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இதேவேளை இஸ்ரேலுக்கான ரிஷி சுனக்கின் ஆதரவே அவரின் தேர்தல் தோல்விக்கு காரணம் எனவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் அடுத்து பிரான்ஸ் தேர்தலிலும் இது எதிரொலிக்கும் என்று கூறப்படுகிறது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் 19ஆம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததை அடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுக்க கடந்த 28ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் 40% வாக்குகள், அதாவது 2.55 கோடி வாக்குகள் பதிவாகின. அதிகபட்சமாக முன்னாள் நிதி மந்திரி மசூத் பெசஸ்கியன் 42.5% வாக்குகள் பெற்றார். ஜலீலி 38.6% வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்தார். இந்த முடிவுகளின்படி மசூத் பெசஸ்கியன் அதிகபட்ச வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஈரான் நாட்டின் சட்டத்தின்படி அதிபர் தேர்தலில் வெற்றி பெற 50% அதிகமான வாக்குகளை பெற வேண்டியது கட்டாயமாகும். அவ்வாறு பெறாவிட்டால் முதல் 2 இடங்களில் உள்ள வேட்பாளர்களுக்கு இடையே இரண்டாம் சுற்று தேர்தல் நடாத்தப்படும். அந்த வகையில் அதிகபட்ச வாக்குகளை பெற்று முதல் 2 இடங்களில் இருக்கும் வேட்பாளர்கள் மசூத் பெசஸ்கியன் மற்றும் சயீது ஜலீலி ஆகிய இருவருக்கும் இடையிலான இரண்டாம் சுற்று தேர்தல் இன்று நடைபெறுகிறது. உள்ளூர் நேரப்படி காலை 8 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கும். நாளை மதியம் அதிகாரப்பூர்வ முடிவு வெளியாகும். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.